ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி டென்ஷனே இல்லாமல் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ஈஸியாக இப்படி செய்யலாம். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் இன்ஸ்டண்ட்டாக நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் இல்லாமல் நைட்டு dinner உக்கும் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. கூட தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்ததும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து 1 மணி நேரம் ஊற போட்டுக்கோங்க. பச்சரிசி ஊறி வரத்துக்கு ரொம்ப நேரம் எடுக்காதுங்க. 1 மணி நேரத்துலேயே நமக்கு நல்லா ஊறி வந்துடும். இப்போ பாருங்கள், 1 மணி நேரம் போல் ஆனதும் அரிசி இந்த அளவுக்கு நம்ம கையில் உடச்சி பார்த்தா நல்லா உடஞ்சி வருதுன்னு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி வடிகட்டிட்டு நம்ம அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அரிசி அரைக்க நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல, அதுக்கு பதிலாக நம்ம தயிர் சேர்த்து அரைக்க போகிறோம். எந்த கப்பால் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வழுவழுன்னு சாஃப்டாக இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்ல க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். பாருங்கள், நம்ம தயிர் சேர்த்து அரைக்கிறதுனால இது கூட நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை. அடுத்ததாக நம்ம இதில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த கப்பால் அளக்குறோமோ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு அரிசி அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்து அரைச்சிட்டு அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் இப்போ இதை நம்ம ஊற போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் நமக்கு ஊறிட்டு இருக்கட்டும். அடுத்தது இதுக்கான நம்ம ஒரு சைடிஷ் நார்மலாக நம்ம அரைக்கிற மாதிரி தேங்காய் சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூட ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு பல்லு பூண்டு, உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ இந்த சட்னியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு கூட மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் போல் ஆனதும் ரவை நல்லா ஊறி தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா திக்காக கெட்டியாக இருக்குது. இப்போ இதில் நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூட தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்ய போகிறதுனால நான் இதில் ஈனோ சேர்த்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதை விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுக்கு ஆப்ஷனலாக நீங்கள் சோடா உப்பு சேர்க்குறதாலும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டதும் இப்போ இதுக்கான ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு கூட அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இந்த தாளிப்புலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிச்சம் தாளிப்பை நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி அதில் ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இந்த தாளிப்பை நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம்.
இப்போது இந்த சைட் டிஷ்ஷுக்கான நம்ம சூப்பராக டேஸ்டான ஒரு தேங்காய் சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. தாளிப்பு சேர்த்து இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த மாவில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தாளிப்போட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு நார்மலான பிளேட்டில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இந்த பிளேட்டில் எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வேக வைக்க கடாயில் ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. கூட ஒரு ஸ்டாண்டும் உள்ளே சேர்த்துருக்கேன். அடுத்ததாக நம்ம மாவு ஃபில் பண்ண பிளேட்டை இதுக்குள்ளே இறக்கி மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் போல் ஆனதும் செக் பண்ணி பாருங்கள் வெந்துருச்சான்னு. அப்படி இல்லைன்னா ஒரு 15 நிமிஷம் கிட்ட நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு 10 நிமிஷம் போல் ஆனதும் கத்தியை விட்டு இது போல் செக் பண்ணிக்கிறேன். பாருங்கள், பிசு பிசுன்னு மாவு போல் ஒட்டாமல் நமக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ இது நல்லா ஆறி வந்ததும் இந்த பிளேட்டை நம்ம வெளியே எடுத்துடலாம். சுட சுட இருக்குங்க, எடுக்கும் போது பார்த்து ஜாக்கிரதையாக வெளியே எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறி வந்ததும் கத்தியால் சைடு ஃபுல்லாக இது போல் லைட்டாக எடுத்து விடுங்க. இது போல் செய்யும்போது நமக்கு எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வேணுங்கிற ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்ததும் எடுக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வந்ததுன்னு. நம்ம செய்யும்போது பிளேட்டில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மாவை ஃபில் பண்ணிங்கன்னா ஒட்டாமல் ஈஸியாக வரும். நல்லா சூப்பராக சாஃப்டாக ஸ்பஞ்சியான இந்த டோக்லா ரெசிபியும் நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அதே சமயம் வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் சட்னி இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் செய்யலாம். இனி டென்ஷனே இல்லாமல் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நைட்டு dinner உக்கு கூட நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த recipe வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gomathi food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் ஃபோனுக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.